நாடாளுமன்றமும் சட்டப்பேரவைகளும் எழுச்சியுடன் செயல்படுவது மிகவும் அவசியம் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வலியுறுத்தியுள்ளார். அகில இந்திய சட்டப்பேரவை தலைவர்கள் கூட்டத்தை தில்லி சட்டப்பேரவையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியாவின் சட்டப்பேரவை வரலாறு தொடங்கிய நாள் இது என கூறினார். மத்திய சட்டசபையின் முதல் சபாநாயகராக பெரும் விடுதலை போராட்ட வீரர் விட்டல்பாய் பட்டேல் விளங்கினார் என அவர் தெரிவித்தார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க சபையில் நடைபெறும் மாநாட்டில் அனைத்து சபாநாயகர்கள், துணை சபாநாயகர்கள், சட்ட மேலவைகளின் தலைவர்கள் மற்றும் துணைத் தலைவர்கள் கலந்து கொண்டிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
कि एक प्रकार से भारतीय विधायी कार्य प्रणाली के भीष्म पितामह विट्ठल भाई पटेल के अध्यक्ष बनने के सौ साल के मौके पर हम सबके लिए भी मौका है कि अपनी अपनी असेंबली में हम सभापति के स्थान की गरिमा को बढ़ाने के लिए काम करें। हम एक निष्पक्ष मंच अपने अपने प्रदेश की जनता की आवाज के लिए रखें। एक निष्पक्ष बहस पक्ष और विपक्ष के द्वारा हो, इसका हम इसको हम सुनिश्चित करें और सदन की कार्यवाही विधानसभा के नियमों के अनुसार, लोकसभा राज्यसभा के नियमों के अनुसार हो, इसके लिए हम आग्रही बने।
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, ஜனநாயகத்தில் நாடாளுமன்றமும் சட்டப்பேரவைகளும் முக்கிய அங்கங்கள் என்று கூறினார். நாடாளுமன்றமோ சட்டப்பேரவையோடு சரியாக இயங்கவில்லை என்றால் ஜனநாயகத்தின் மீதான கேள்விகள் எழும் என்று அவர் தெரிவித்தார். நாடாளுமன்றமும் சட்டப்பேரவையும் எழுச்சியுடன் செயல்படுவது அவசியமானது என்று அவர் வலியுறுத்தினார்.
पार्लियामेंट और असेंबली चलना और वो भी जीवंत, वाइब्रेंट होना बहुत जरूरी है। मुझे कई विदेश के लोग भी आके मिलते हैं, देश के भी लोग मिलते हैं, तो कहते हैं कि आपका पार्लियामेंट में बहुत हंगामा होते हैं। तो मैं कहता हूं अगर पार्लियामेंट में हंगामा नहीं होगा तो कहां होगा? ये डेमोक्रेसी है, हंगामा तो होगा ही, अलग अलग विचारधारा के लोग चुन के आते हैं, वो संघर्ष होगा। लेकिन इसका मतलब ये नहीं कि काम को बाधित करेगा। मैंने कल भी एक प्रेस वार्ता में कहा था, there is a difference between opposition and obstruction. Opposition is a right of the members. विपक्ष का काम है सरकार का आलोचना करना, लेकिन काम को बाधित करना यानी कि देश चलने नहीं देंगे, ये नहीं हो सकता है।
இந்த மாநாட்டில் தில்லி ஆளுநர் வினய்குமார் சக்சேனா, முதலமைச்சர் ரேகா குப்தா உள்ளிட்டோர் உரையாற்றினர்.